ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டோல்கேட்டில் ஒரு ரூபா நீங்கள் கட்டணம் செலுத்தாமல் பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா கூட இனிமேல் RTO ஆஃபீஸில் உங்களுக்கு NOC certificate அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க. இந்த NOC certificate இருந்தால் தான் உங்கள் வண்டியை நீங்கள் வேறு யாருக்காவது விற்க முடியும் அல்லது நேம் ட்ரான்ஸ்ஃபர் செய்ய முடியும். ஏன் எஃப்சி கூட அப்போ தான் பண்ண முடியும். சமீபத்தில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் மோட்டார் வாகன சட்டத்தில் இந்த புதிய திருத்தத்தை கொண்டாந்துருக்கிறாங்க. இது எப்படி நடக்குது, அரசாங்கம் இதை எப்படி செக் பண்ணுறாங்க, இதிலிருந்து தப்பிக்க நாம் என்ன செய்யணும், அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, டோல்கேட்டில் நான் இன்னும் பணம் கட்டாமல் பெண்டிங் வச்சுருக்கிறேன் அப்படின்ற விஷயம் RTO ஆஃபீஸுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இப்போ எல்லாமே டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு. உங்கள் ஃபாஸ்டேக் கணக்கும் அரசாங்கத்தினுடைய வாகன் போர்ட்டலும் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகிருக்குது. இப்போ உங்கள் வாகனம் டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போகும்போது ஃபாஸ்டேக்கில் பணம் இல்லைனாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால பணம் வசூலிக்கப்படலை அப்படின்னாலோ உடனடியாக உங்கள் வண்டியினுடைய டிஜிட்டல் ரெக்கார்டில் அது பதிவாயிடும். நீங்கள் RTO office போய் எனக்கு NOC கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சிஸ்டத்தில் உங்கள் வண்டி நம்பரை போட்டு பார்த்தாவே இவர் இன்னும் டோல்கேட்டில் பணம் கட்டாமல் பெண்டிங் வச்சுருக்காரு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் மறைக்கணும்னு நினச்சாலும் அவங்க இதை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு NOC தரமாட்டாங்க. இந்த என்ஓசியை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா படிவம் 28 RTO ஆஃபீஸில் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அதில் இந்த வண்டிக்கு டோல்கேட் கட்டணம், E-CHALLAN, Roadtax இந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் பெண்டிங் கிடையாது, எல்லாமே கட்டி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இதை அவங்க சிஸ்டத்தில் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேவாக இருந்ததுன்னா உங்களுக்கு NOC கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா NOC கிடைக்காது. இந்த NOC இருந்தால் தான் இந்த வண்டியை நீங்கள் வேறு யாருக்காவது விற்க முடியும். அப்போ தான் வாங்குற ஒரு பேருக்கு இந்த ஆர்சி மாறும், இல்லைன்னா மாறாது, அப்படியே தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை விஷயமா Tamil நாட்டிலேருந்து அதர் ஸ்டேட்டுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க. இந்த வண்டியை அந்த ஸ்டேட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கும் NOC அப்படின்றது கட்டாயம் வேணும். அதே மாதிரி வணிக வாகனத்தை எஃப்சிக்காக கொண்டு போகும்போது அப்பயும் NOC அப்படின்றது தேவைப்படும். NOC வேணும் அப்படின்னா அந்த வண்டி பேரில் எந்த ஒரு கட்டணமும் பெண்டிங்கில் இருக்கக்கூடாது, எல்லாமே கிளியராக கட்டி முடிச்சிருக்கணும். அப்போ தான் அந்த NOC கிடைக்கும். வண்டி பேரில் இன்னும் எவ்வளவு தொகை பெண்டிங்கில் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்கு பேடிஎம், ஜிபே, my FASTag இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப் மூலிமா இதை நீங்கள் ஈஸியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வண்டியை உறுதியாக விற்க போகிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எவ்வளவு தொகை இன்னும் கட்டாமல் வச்சுருக்கீங்களோ அதை கட்டாயம் கட்டி முடிச்சிருங்க. அதே மாதிரி பாரிவாகன் இணையதளத்தில் போய் கூட இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் தாராளமாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராவது வண்டியை விற்க போகிறாங்க அல்லது வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.